ஐ சி சி முன்னாள் ஐ மீட்டிங் நடந்திருக்கும் இப்ப ஐசி சி மீட்டிங் கூப்பிடுறது இல்லீங்க இன்ஃபர்மேஷன் மீட்டிங் அப்படின்னு கூப்பிடுறாங்க என்ன கூப்பிடுறாங்க ஐசி சி மீட்டிங் என்ன ஐசி சி நம்ம கோரிக்கை கொடுப்போம் அவங்க ஒரு சில சொல்லுவாங்க அது மீட் தயார் பண்ணி எல்லாம் ரெடி ஆகும் அதுமாதிரி இருக்கும் இப்போதான் அப்படி கிடையவே கிடையாது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஷேரிங் அப்படின்னு மட்டும் தான் கூப்பிட்றாங்க அவங்க இதெல்லாம் பண்ண போகிறோம் இதெல்லாம் நீங்கள் இப்படி கோஆப்ரேட் பண்ணுங்கள் அவ்வளோதான் நம்ம கோரிக்கை ஏற்றுக்கிறதோ அதை டிஸ்கஸ் பண்ணுறது கூட இல்லாத அளவுக்கு தான் இருக்குது போன ஒன்பதாவே நடந்த மீட்டிங்கில் அதனால தான் சொல்லி அப்படியே எல்லாம் அனுப்பிவிட்டாங்க அதனால தான் வந்து போராட்டமும் தொடர வேண்டிய சூழ்நிலை இருக்குது இப்போ நான் வந்து இங்கே பேசுகிறதே திருப்பி பேச வேண்டாங்கனால ஒரு சுற்றி மட்டும் நான் பேச விரும்பல இப்போ நான் வந்து ஐடி இன்சார்ஜா கொடுத்துருக்காங்க எல்லாம் வந்து மண்டல தலைவர்களோட பரிந்துரை மருந்து எங்கள் கொடுத்துருந்தாங்க ஆல் இண்டியா லெவலில் நிறைய பேர் நம்மளோட அதிகாரிகள் இருந்தாலும் கூட தென் மண்டலத்துக்கு கொடுத்துருக்காங்க அது கண்டிப்பாக பாராட்டுக்குரியது அதில் ரெண்டாவது பார்த்திங்கன்னா தென்மண்டதில் மட்டும்தான் சவுத்திரோடு மட்டும்தான் இவர் அருமையாக எல்லா டிவிஷன்லேயுமே சூப்பரை இன்னைக்கு போராட்டம் நடக்கிறது வேறு எங்கேயும் நடக்கிற இதுக்கு வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஜூம் மீட்டிங் ஆல் இண்டியா மீட்டிங் வந்து ஜூமில் நடத்தினோம் எல்லா லீடர்ஸ் இருந்தாங்க சேர் கமிட்டி மீட்டிங் சொல்லிட்டு அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதையும் நல்லா பாராட்டுறாங்க நம்மளும் சவுத்தோடு மட்டும்தான் என்னோடய போராட்டத்தை வெகு சிறம் சிரமப்படுத்தி சிறப்பை எடுத்து ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் ஜோனத்தில்லாம் பண்ணுறதே இல்லை அது வந்து ஒரு கம்ப்ளைண்டாவே எடுத்து அதை பேசணும் போது எதுவும் சொன்னாங்கன்னா வேற டேட்டுக்கு ரெண்டு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறோம் மூணு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க எந்த ஜோன் இந்த இடத்துலாம் பண்ணுறது இல்லை சௌஜை மட்டும் தான் பண்ணிக்கிறது நம்ம நம்ம பெருமையோடு சொல்லிக்கலாம் ஏன்னா அப்படியாவது இது வச்சாவது நம்ம அதை பார்த்துங்க போட்டோல்லாம் போட்டு எல்லா பக்கமும் அனுப்பிட்டுருக்கோம் ஆளுடைய இடத்துல அனுப்பிவிட்டு அதே மாதிரி நம்ம வெப்சைட்டே இல்லாமல் இருந்தது ஆதார் சார் மூலமாக தான் நம்ம சொன்னாங்க நான் வந்து வெப்சைட்டை போட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நீங்கள் தயவுசெய்து எல்லாரும் அதில் பாருங்கள் அப்டேட்டாக எல்லா நியூஸும் கொடுத்துருக்கோம் எந்த சர்க்குலர் எல்லாம் கொடுத்துருக்கோம் கிளாபேக் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் சர்க்குலர் கொடுக்குறோம் ஆனால் அப்படியெல்லாம் வராது அப்படியெல்லாம் வராது எந்த லெவலில் சிஇஓ லெவலில் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு சர்க்குலர் ஒவ்வொரு பிளான் வரும்போது அந்த பிளான் இந்த ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க இந்த காட்டாக்குதிய பாயிண்ட்டு எல்லாமே கொடுக்குறாங்க அதில் அண்டர்லைன் ப அண்டர்லைன் பண்ணி நான் அந்த விச்சைக்கு எல்லாமே போட்டிருக்கோம் ஒவ்வொரு பாலிசிக்கும் புதுசாக வர ஒவ்வொரு பாலிசிங்கன்னு சொல்கிறாங்க அது எப்போ வரும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சால் அந்த பிரச்சனை நம்மளுக்கு வரப்போகுது அப்போ என்ன சொல்லியிருவாங்க நாங்கள் ரெண்டு வருஷம் முன்னாடியே கொடுத்துட்டோம் எங்கள் சர்க்கிளர்லேயே இருக்குது பாருங்கள் நம்ம கோர்ட்டு கூட போக முடியாது அது மாதிரி சொல்லுங்க இருக்கனால தான் அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் இப்போ போராட்டமும் நடத்துகிறோம் நாங்கள் வந்து கமிஷன் மட்டும் இல்லை அந்த மாதிரி எல்லாம் வந்து சேர்த்து தான் இப்போ போராட்டம் நடத்தி இருக்கோம் நீங்கள் இந்தளவுக்கு இவ்வளோ பேர் வந்து இருக்கிறது எனக்கு உண்மையாகவே பெருமையாக இருக்குது அதனால் வந்து இது மட்டும் இல்லை அவங்க ஊரு சொல்லும் போதே வந்து எந்த மீட்டிங்கிலையுமே வந்து ரெக்கார்டு மூலமாக அதை தரமாட்டேங்கிறாங்க ரெக்கார்டு மூலம் இதெல்லாம் பேசி முடிச்சுருக்கோம் சரி இது நான் கடைசி சர்க்குலர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னது கிடையாது சர்க்குலர் கொடுக்குறதே கிடையாது அது மீட்டிங் அதாவது சரி அது மினிட்ஸும் கிடையாது பின்னாடி வந்து இந்த மினிட்ஸெல்லாம் வச்சு நம்ம பேசுகிறக்கும் கூட இல்லாத அளவுக்கு தான் கொண்டு போயிட்டுருக்காங்க ஏன் இந்த பண்றாங்க என்னங்கிறது இன்னும் யாருக்கும் மேலே சாரி சாரி இந்த கோஆப்ரேட் பண்ணுங்களுக்கு அனைவரும் இன்னொரு சான்ஸ் இருபது நிறைய பேச வேண்டியிருக்கு நிறைய கண்டிப்பாக நான் பேசுகிறேன் நீங்கள் எல்லோருமே மெக்ஸீட்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் அதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது என்ன டெய்ல்ஸ் வேணால் நீங்கள் அவங்களுக்கு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன் அந்த மெயின் ஐடியில் கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா நான் கொடுத்துருக்கேன் அதனுடைய தவிர நீங்கள் எதனாலும் தான் இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ண உங்கள் அனைவருக்கும் உங்களை காப்பீடு அனைவருக்கும் நன்றி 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 தேங்க்யூ தேங்க்யூ சென்னை டிவிஷனை உருவாக்கியவரும் தென்மண்டலத்திலே தலைவருமான நமது என் பி அவர்கள் உங்களுக்கு சென்று உரையாற்றுவார்கள் அவர் வந்து பார்த்தார்கள் வர முடியல அதனால் அவர் சிரமத்துக்கு நண்பர்களே வணக்கம் நம்முடைய கோரிக்கையை ஏற்று வருகை தந்திருக்கும் எம்எல்ஏ மீசிகா எம்எல்ஏ அவர்கள் பாலாஜி அவர்களுக்கும் குறிப்புகள் தொழில் உழைப்பாளர்களே போராளி வர்க்கத்தினுடைய தலைவர் அதை சார்ந்தாமலும் ஒரு போராளிகள் அந்த வகையிலே நமக்கு வாக்குறுதை வழங்க வ வருகை தந்த அவர்களுக்கும் சென்னை கோட்டம் ஒன்று இணைந்து தலைவர்கள் கிருஷ்ணசாமி இந்த ராமசுப்பிரமணியமும் இந்த நம்ம கிருஷ்ண இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்கன்றது உங்கள் அளவிற்கும் அவர்கள் வந்து எழுபதை கடந்தவர்கள் ஆனால் எந்த பலனும் அவங்களுக்கு எல்லை சரியில்லை அப்படி இருந்தோ இந்த முகவாண்மையை பாதுகாக்க வேண்டும் முகவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆரோக்கிய வந்து அவங்க வந்து இவ்வளோ பண்ணுறாங்க இவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற நம்மளுடைய முன்னாள் தென்மண்டல தலைவர் தென்னை கோட்டை ஒன்று இணைந்த இணையாளர் ஒருங்கிணைப்பாளர் ஆர் ஆர் சீனிவாசன் நம்முடைய பொருளாளர் சென்னை கோட்டத்தில் ஒன்று பொருளாளர் ரெண்டு பொருளாளர் இவர் வந்து எல்லாமே பாருங்க இளைஞர்கள் இருக்கிறார்